திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு பாடல் இருநூற்றி அறுபது.
அருணகிரிநாதர் பொதுப்பாடல்.
ஊலையே பார்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? இப்போ அதில் ஊனும் தசையுடல் அப்படின்னுட்டு பொதுப்பாடல். இதுக்கான சந்தம் தானன் தனதன தானன் தனதன தானன் தனதன தனதானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இருக்கோம் அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்க அனைவரும் லைக் பண்ணுங்கள். இதனால் எனக்கு பயன் விளையுது நான் கேட்குறேன் அப்படின்றவங்க நல்ல கமெண்டு பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களால் முடிஞ்ச சிறு முயற்சின்னு எல்லாரும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் ராகம் தாளத்தோடு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி உக்காந்துக்கிட்டு பேசுகிறவங்களையாவது பார்ப்பாங்க. அந்த மாதிரி கச்சேரி பண்ணுறவங்கள எங்களுக்கு என்ன வயசாகி போச்சா, நாங்கள் அதெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துன்னு வாயாடுற மாதிரி அவங்களோட கூட வாயாடுற மாதிரி பேசினாலாவது கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சியை கையில் எடுத்தேன். அது எங்கள் அப்பன் அருமையாக எனக்கு வழி நடத்துகிறார். அவருடைய திருவருள் இல்லைன்னா இதெல்லாம் செய்ய முடியாது. வாங்க இப்போ நாம் அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் பாடுவோம். ஊனும் தசையுடல் தானோன்பது வழி யூறும் கருவழியொரு கோடி ஓதும் பல கலை கீதம் சகலமும் மோரும் படியுனதருள் பாடி நானும் திருவடி பேணும் படியிரு போதும் கருணையில் மறவாதுன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழையினி நாடும் படியருள் புரிவாயே.
காணும் திகழ்கதி ரோனும் சசியொடு காலங்கழுநடையுடையோனும் காருங்கடல் வரை நீரும் தருகை லாயன் கழல் தொழுமிமையோரும் வானின் திறனெடு மாலும் பிரமனும் வாழும் படிவிடும் வடிவேலா மாயம் பல புரி சூரன் பொடிபட வாள் கொண்டமர் செய்த பெருமாளே வாள் கொண்டமர் செய்த பெருமாளே.
வாள் கொண்டு செய்த பெருமாளே, பெருமாளே.
இப்போ நம்ம சேர்த்து எழுதுனத பாடணும். கைலாயம்ன்றது வார்த்தை எப்படி பிரித்து போ எப்படி சேர்த்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இப்படியும் அப்படியுமா பிரித்து போடுவாங்க. நம்மளுக்கு அது தெரியாது. அதை அதை பிரித்து படிக்கும்போது தான் அது தெரியும். பாருங்க, காரும் கடல் வரை நீரும் தரு, நீரும் தருன்னு ப படிக்கணும், பிரிக்கணும் அதை.
தர
கைலாயன் கழல் தொழு இமையோரும் அப்படின்றத மிமையோரும் எப்படி எப்படி போட்டிருக்காங்க. நமக்கு அவ்வளோ அறிவு இல்லை இல்லையா? நம்ம படிக்கிறோம், என்னன்னா அர்த்தமே புரியாது. அதுக்கப்புறம்தான் இந்த சே பிரித்தது எழுதுனதை படித்தோம்னா நம்மளுக்கு புரியும். இப்போ வாங்க பிரித்து எழுதுனதையும் பாடி அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். ஊனும் தசையுடல் தானொன்பது வழி. மாமிசமும் சதையும் கூடிய இந்த உடல் தன்னுடன் ஒன்பது துவாரங்கள்.
ஒன்பது துவாரங்கள்.
பார்த்தீங்களா? இப்போ நம்ம அதை படித்து பாடணுமே, சேர்த்து எழுதுன பாடணுமே, என்ன புரிஞ்சுதா? ஊனும் தசையுடல் தான் ஒன்பது வழி, அது நம்மளுக்கு புரியலை. இப்போ நம்ம விளக்கத்தை படித்தோன்னே புரியுது பாருங்கள். மாமிசமும் சதையும் கூடிய இந்த உடல் தன்னுடன் ஒன்பது துவாரங்கள், அதாவது கண், காது, மூக்கு, வாய், அதுக்கப்புறம் மலம் ஜலம் போகிற எல்லா துவாரங்களும் சேர்த்து ஒன்பது வாசல்னு சொல்லுவாங்க. அதே ஒன்பது துவாரங்கள். ஊரும் கருவழியொரு கோடி, சேர்ந்து வரும் கருவின் வழி ஒரு கோடிக்கணக்கானது.
கருவி வழி ஒரு கோடிக்கணக்கானது.
அந்த பிறவி துயரம் ஒழிய ஓதும் பல கலை கீதம் சகலமும்.
அந்த அந்த பிறவி துயரை ஒழி.
நான் படிக்கின்ற சாத்திர நூல்களையும் இசை ஞானத்தையும் மற்ற எல்லா கற்க வேண்டியவையும்
நான் படிக்கின்ற சாஸ்திர நூல்களையும் இசை கற்க வேண்டியவையும்
ஓரும் படியுனது அருள் பாடி, யான் உணரும்படியாக உன்னுடைய திருவருளை துதித்து பாடி, நானுன் திருவடி பேணும்படி, யான் உன்னுடைய திருவடிகளை விரும்பி போற்றும்படி, நான் வந்து உணரும்படி உன்னுடைய திருவருளை துதிச்சு பாடணும், அதாவது வணங்கி பாடணும்.
திருவருளை திருவடி விரும்பி போற்றும்படி போற்றும்படி திருவருளை
அதுக்கப்புறம் உன்னுடைய திருவருளை விரும்பி போற்றும்படியும் பாடணும். இப்போ நான் அருளை பெற்றுட்டேன், உங்களுடைய திருவருளை பற்றி நான் சொல்லணும் அப்படின்றாரு.
திருவடிகளை திருவடி திருவருளை திருவடிகளை
இரு போதும் கருணையில் மறவாது, காலை மாலை இரண்டு வேளைகளிலும் உன் கருணை திறத்தில் ஞாபகம் வைத்து.
காலை மாலை இரண்டு வேளை உன் கருணை திறத்து வைத்து
இது நம்மளுக்காக சொல்லியிருக்கார். அவர் இரண்டு வேளை மட்டும்தான் நான் ஞாபகம் வைக்கிறாரு. சதா சர்வகாலமும் முருகப்பெருமானுடைய நினைவு தான். இருபோதும் நம்ம நினைக்கணும். காலையில் எழுந்து, ஏன்னா குடும்பத்தில் எவ்வளோ தொல்லைகள், அந்த இருபோதுமாவது நினைங்க. காலை மாலை இரண்டு வேளைகளிலும் உன் கருணை திறத்தில் ஞாபகம் வைத்து, முருகா எனக்கு அந்த சக்தியை கொடு, உன்னை மறந்துட போகிறேன் நான், என் தொல்லை தொல்லை தொல்லைன்னு சொல்லி உன்னையே நான் மறந்துட போகிறேன், மறக்காதபடி காலை மாலையும் உன்னை நினைக்கும்படி எனக்கு அருள் பாலி அப்படின்றாரு.
உன் கருணை திறத்து வைத்து கொடு கருணை போற்றுவார்
உன்னாமம் புகழ்பவர் பாதம் தொழ, உன் திருநாமங்களை போற்றுவோரின் பாதங்களை தொழ.
போற்றுவாரின் பாதங்களை
முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அடியார்கள்லாம் இப்போ நம்ம நம்ம இப்போ சொல்லணும்னா நம்ம கிருபானந்த வாரியார் அந்த மாதிரி இருந்தார். எவ்வளோ பெரிய அடியார்கள்லாம் மேலே மேலே இருந்தார். நம்ம பித்துக்குளி முருகதாஸ் ஐயா, அவர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஓகே, அமிர்த
எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் அவருக்கு உபச்சாரம் பண்ணோம்.
பண்ணும்
அந்த மாதிரி அப்படி ஒரு அடியார்கள்லாம் அந்த நாமம் சொல்கிறவங்கள நாம் தொழணும். உன் திருநாமங்களை போற்றுவோரின் பாதங்களை தொழ. இனி நாடும் படியருள் புரிவாயே, இனியேனும் யான் விரும்பும் வண்ணம் நீ திருவருள் புரிவாயாக.
நீ திருவருள் புரிவாய்.
இனிமேலாவது நீ நான் விரும்புகிறபடி
நீ திருவருள் புரிவாய்.
எனக்கு திருவருள் புரிங்க. நான் என்ன விரும்புகிறேன்? முருகப்பெருமானை சதா நினைக்கணும், மறக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். அந்த திருவருளை எனக்கு கொடுங்க அப்படின்றார். காணும் திகழ் கதிரோனும் சசியோடு, காட்டிலும் கூட தன் கதிர்களை வீசும் சூரியனும் சந்திரனும் இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் காடு இருள் எதாவது தெரியுதா?
சசியோடு கூட தன் கதிர் வீசும் சூரியன்
எல்லா இடத்தையும் வஞ்சம் இல்லாமல் அவங்களுடைய வேலையை செய்கிறாங்க. வெயில் வெயில் வந்தால் வெயில் காயுது, நிலவோட குளிர்ச்சி வந்தால் நிலவு காயுது. அது மாதிரி சூரியனும் சந்திரனும் அவங்க வேலையை கரெக்டாக செய்கிறாங்க.
கூப்பிடுகிறாங்க. காலங்களும்
காலங்களு நடையுடையோனும் இறப்பு நிகழ்வு எதிர்வு என்ற முக்காலங்களும் காற்றும் காரும் கடல் வரை நீரும் தரு கையிலாயன்.
காலமும்
மேகமும் கடலும் மலையும் நீரும் இவைகளை எல்லாம் படைத்த கைலாயநாதனாகிய சிவபிரானின், இதையெல்லாம் படைத்தவர் யாரு?
மலையும் நீரும் இவையெல்லாம் படைத்த கைலாய நாதனாகிய
என் பெருமான், எங்கள் அப்பன் சிவபெருமான்.
கைலாய
நீரும் கடலும் காத்தும் சொல்கிறார் பாருங்க எவ்வளோ அருமையாக.
மலையும் கடலும் காரையும்
மேகமும் கடலும் மலையும் நீரும் இவைகளை எல்லாம் படைத்த கைலாயநாதனாகிய சிவபிரானின் கழல் தொழுமிமையோரும் பாதங்களை பணியும் தேவர்களும் வானின் திறன் நெடுமாலும் பிரமனும் தேவநாட்டு இந்திரன்
கைலாயநாதனாகிய பாதங்களை பாதங்களை இந்திரன் திருமால் திருமால்
நெடிய திருமால் பிரமன் ஆகியோரும் அந்த தேவர்களும் இந்திரனும் திருமாலும் பிரம்மாவும் ஆகியோரும் வாழும்படி விடும் வடிவேலா வாழும்படியாக செலுத்திய கூரிய வேலாயுதனே.
திருமால் ஆகியோரும் வடிவிடும் வடிவேலா செலுத்திய கூறிய வேலாயுதமே
அந்த தேவர்கள்லாம் வாழணுன்றதுக்காக தான் முருகப்பெருமான் தோன்றி அசுரர்களை அழித்து தேவர்களை வாழ வச்சார்.
வேலை
ஆகையினால தான் முருகப்பெருமானை நாம் வேண்ட வேண்ட நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எதிர்த்து வர்ற நம்மளுடைய அசுரர்களை எல்லாம் பகைவர்களை எல்லாம் ஒழிச்சு நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையை நல்ல பாதையை வகுத்து கொடுப்பார். திருச்சிற்றம்பலம். மாயம் பல புரி சூரன் பொடிபட பல மாயங்களை புரிந்த சூரன் தூள்பட்டு அழியும்படி வாள் கொண்டமர் செய்த பெருமாளே, வாள் கொண்டு போர் புரிந்த பெருமாளே.
மாயங்களை புரிந்த சூரன் தோள்பட்டு அடியும்படி கொண்டு மாலே கொண்டு போர் புரிந்த பெருமாளே
பாருங்க, அந்த அசுரர்களை ஒழிச்சு தேவர்கள் வாழ வழி செய்த நம்ம
பெருமாள் முருகப்பெருமாளே
முருகப்பெருமான். அவர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. பெருமாள் என்ன என்ன செல்வத்தை படைச்சவன் பெருமாள்.
மால்
மால்னா பணம். இப்போ சொல்லுவாங்க, இப்போ வே டபுள் மீனிங்கில் பேச என்ன நல்ல மால் வெட்டுறோம் பழகுது அப்படின்வாங்க. அதுதான் பாருங்க மால், பெருமாள் அவர்.
அத
அதை தேவர்களின்
பெருமாள்
மாயங்களை புரிந்த சூரன் தூள்பட்டு அழியும்படி வாள் கொண்டு போர் புரிந்த பெருமாளே அப்படின்னு அருமையாக சொல்கிறார். வாழும்படியாக செலுத்திய கூரிய வேலாயுதனே, எல்லாரும் அவங்கெல்லாம் வாழ வச்சியே எங்களையும் வாழவை என் அப்பனே முருகா அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். அவனை நம்பினவங்க யாரும் இது வரைக்கும் கைவிட்டதா சரித்திரம் இல்லை. நம்பி நம்ம ஒரு வேலையை செய்யணும். எங்களுக்கு எனக்கு எவ்வளவோ இடர்கள் சொல்லில் அடங்காது. கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், கொஞ்சமான கஷ்டம் கிடையாது. அம்புட்டிலையும் இருந்து எங்கள் அப்பா முருகப்பெருமானும் சிவபெருமானும் எங்கள் ஆத்தாலும் வந்து காத்து ரட்சிக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு மட்டும் இவ்வளோ தெய்வம்னு கேட்குறாங்க? ஒரே ஒரு நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். ஒன்று பரம்பொருள், அநே ஏகன் அநேகனாகி இருக்கார், எல்லாத்துலேயும் இருக்கிறார். திருநாவுக்கரசர் தான் சொல்லுவார், பூவுலையும் மனத்துலேயும் எல்லாமே அவர் தான். அது எல்லாமா போய் அடங்கும்போது ஒன்றாகுது. அந்த மாதிரி அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு நம்ம குடும்பத்தில் பலவாகி இருக்கிறோம். அது மாதிரி தெய்வங்களும் நம்ம விருப்பப்பட்ட மாதிரி அப்பா அம்மா பஞ்சபூத சக்தி தான், பஞ்சபூத சக்தி தான் சிவபெருமான், சக்தி, விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், பாலாம்பிகை, இந்த ஐந்தும் பஞ்சபூத சக்தி. இதையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே பரம்பொருளாக எங்கள் அப்பா இருக்கார். இப்போ நாம் அருமையான இந்த திருப்புகழை பாடணும். இப்போ மறுபடியும் பாடுவோம். திருச்சிற்றம்பலம்
திருச்சிற்றம்பலம்.
விளக்கத்தோடு படிச்சிட்டோம். இப்போ
சேர்த்து
ஊனும் தசையுடல் தானொன்பது வழி ஊரும் கருவழியொரு கோடி ஓதும் பல கலை கீதஞ் சகலமும் ஓரும் படியுனது அருள் பாடி நானுன் திருவடி பேணும் படி இரு போதும் கருணையில் மறவாது உன்னாமம் புகழ்பவர் பாதம் தொழையினி நாடும் படியருள் புரிவாயே. காணும் திகழ் கதிரோனும் சசியோடு காலங்களு நடையுடையோனும் காரும் கடல் வரை நீரும் தரு கையிலாயன் கழல் தொழுமிமையோரும் வாணிந்திரன் நெடுமாலும் பிரமனும் வாழும் படிவிடும் வடிவேலா மாயம் பல புரி சூரன் பொடிபட வாள் கொண்டமர் செய்த பெருமாளே, வாள் கொண்டமர் செய்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க. உங்களுடைய உள்ளமும் செழிக்கும், உங்களுடைய இல்லமும் செழிக்கும். ஓம் நமச்சிவாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தனந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.